Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் மிதுக்கங்க இது வரைக்கும் நம்ம போடவே இல்லைங்க. தன்னால் தன்னால் முளைச்சி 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 எல்லா தொட்டிலையும் முளைக்கிறாங்க. நானும் பிடுங்கி பிடுங்கி தூர போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு செடி வளர்த்தாவே போதும், அந்த ஒரு செடியிலேருந்து 100லேருந்து 200 காய்கள் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு போதுமானதாக இருக்குங்க. ஆனால் பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாருங்கள், காயே காய்ச்சிட்டா. இதுக்கப்புறம் இவ்வளோ பிடிங்கி நான் எப்படிங்க தூர போடுறது? இப்போ நான் விட்டுருவேங்க. இங்கே பார்த்தீங்களா, வரும்போதே அரை அடி வளர்ந்து அரை அடியிலே காய் வந்துட்டா. இப்போ மேலேயும் போயிட்டா. நான் கொடுத்த கொடி என்னமோ சொரக்காக்கு, ஆனால் வளர்ந்து காய் வந்தது என்னமோ முதல்ல இவ தான். இதுக்கு மேலே எப்படிங்க இவளை பிடுங்கி போடுறது? சரி வளரு, ஒரு வருஷத்துக்கு என்ன 2 வருஷத்துக்கு நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இனி வாரத்தில் ஒரு நாள் துவையல் அரைப்பேங்க. மிதுக்கங்காயை எங்கள் வீட்டில் துவையல் தாங்க அரைப்போம். அதுவும் வந்து புளி சாதம் இருக்கு இல்லையா, அந்த சாதத்துக்கு அது ஒரு கொஞ்சம் புளிப்பாக உரப்பாக இருக்குமா, அந்த சாதத்துக்கு இந்த துவையலை அரைக்கும் பொழுது ஒரு புளிப்பு, ஒரு உரப்பு, அதோட சின்னதாக ஒரு துவர்ப்போடு கலந்த ஒரு கசப்பு. ஸோ கிட்டத்தட்ட 6 சுவையும் ஒரே நாளில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிற மாதிரி 4 சுவைகள் அதில் கிடைக்குங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செய்வோம். ஒரு சாதத்திலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட ரெசிபி கூட நம்மளோட சேனலில் இருக்குதுங்க. நீங்கள் நம்ம சேனலில் குக்கிங் வந்து நிறையா அப்பப்போ போடுவேன். ஆனால் எல்லாருமே வந்து கார்டன் லவ்வர்ஸாக இருக்கிறனால குக்கிங்கை பார்க்குறதில்ல. கார்டனுக்கும் குக்கிங்க்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. கண்டிப்பாக கிச்சனில் உள்ள அந்த வீடியோஸையும் பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக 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 டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக அதை வந்து யோசித்து யோசித்து சமைப்போங்க. நீங்களே ஓ இப்படியெல்லாம் கூட செய்யலாமா, இதெல்லாம் கூட செய்யலாமா, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு பிரமிச்சு போயிடுவீங்க. கண்டிப்பாக சேனலில் நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோஸையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டானது போடுவேன். ஏன்னா எனக்கு விதவிதமாக சமைச்சு கொடுக்க பிடிக்கும், மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்க பிடிக்குங்க. நான் சமைச்சு அதெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷப்படுறேன்னா, சில பேர் வந்து சாப்பாட்டில் ரொம்ப லவ் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து சாப்பாட்டை செஞ்சு கொடுக்கறதுல தாங்க எனக்கு அவ்வளோ லவ். ஸோ நீங்கள் நம்ம சேனலில் நான் போடக்கூடிய குக்கிங்க்கும் ரெசிபிஸுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓகேங்களா? செய்வீங்களா? செய்வீங்கிற நம்பிக்கையோடு நான் இந்த இடத்த விட்டு கடந்து போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.